ஸ்ரீராம ஜெயம். ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. Katha Viruksha நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் வெள்ளிக்கிழமை தாயார் சிறப்பு நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். இந்த நிகழ்ச்சியில நம்ம ஆடி மாசம் முதல் வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சு ஒவ்வொரு வாரமும் 108 வைண திவ்ய தேசங்கள் மற்றும் அபிமான ஸ்தலங்கள்ல சேவை சாதிக்கிற தாயாருடைய சிறப்பை பத்தி தெரிஞ்சுட்டு வரோம். அது மட்டும் இல்லாம அந்த ஸ்தலத்துடைய புராணம் அதோடைய சிறப்பெல்லாமும் தெரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ரொம்ப சிறப்பான கோவிலை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த வாரம் 12 ஆழ்வார்களுள் ஒருவரான பூதத்தாழ்வாருடைய அவதார ஸ்தலமான திருக்கடல் மல்லையில இருக்கிற ஸ்ரீ நிலமங்கை தாயார் சமேத ஸ்ரீ ஸ்தலசயன பெருமாள் திருக்கோவிலை பத்தியும் நிலமங்கை தாயாரை பத்தியும் தான் நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க போறோம். கோவிலுடைய ஸ்தல புராணத்தை சொல்லிட்டு அந்த தாயாரை பற்றின சிறப்புகளை நம்ம எல்லாருக்கும் இப்ப சொல்ல போறா ஸ்ரீமதி பூமா கோதண்டராமன் அவர்கள். எல்லாரும் அதை கேட்டு அனுபவிக்கலாம்.
ராமானுஜ தயாபாத்திரம் ஞானவைராக்கியபூஷணம் ஸ்ரீமத் வெங்கடநாதாரியம் வந்தே வேதாந்த தேசிகம். Katha Viruksha நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம எந்த க்ஷேத்திரத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, மகாபலிபுரத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ நிலமங்கை தாயார் சமேத ஸ்ரீ தலசயன பெருமாளை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த ஸ்தலம் 108 திவ்ய க்ஷேத்திரத்துல 63வது திவ்ய க்ஷேத்திரமாக சொல்லப்படுகிறது. இந்த பெருமாளுக்கு பராங்குச மாமன்னரால் இந்த கோவில் கட்டப்பட்டது 700 ஆண்டுகளுக்கு முன்னாடி. இங்கு 12 ஆழ்வார்களில் பூதத்தாழ்வார் இங்கே தான் அவதரிச்சிருக்கார். அவர் இந்த தலத்தில் உள்ள மல்லிகை கொடி காட்டில் உள்ள நீலோத்பல மலரில் தோன்றியவர் தான் இந்த பூதத்தாழ்வார். இவர் பெருமாளை பார்த்து அன்பே தகழியாய் ஆர்வமே நெய்யாக இன்பு உருகு சிந்தை இடு திரியாக அன்பு உருகி ஞானச்சுடர் விளக்கு ஏற்றினேன் நாராயணா ஞானத்தமிழ் புரிந்த நான் என்று போற்றி இந்த பெருமாளை பார்த்து பாடியிருக்கிறார். அடுத்து பல்லவ மன்னர்களில் 7வது அரசனான மல்லேஸ்வரன் என்ற அரசன் ஆட்சி காலத்துல தினமும் 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வந்தது. ஒரு நாள் திடீரென்று அரசன் அன்னதானம் வழங்குவதை நிறுத்திவிட்டான். இதனால் பொதுமக்கள் பசி பட்டினியால் வாடினார்கள். இதனால் கோபம் கொண்ட வைணவ அடியார்கள் மக்களின் பசியை தீர்க்க முடியாத நீ மன்னனாக இருக்க தகுதியற்றவன் என்று கூறி தண்ணீரில் மிதக்கும் முதலையாக மாறிவிடு என்று சாபம் கொடுத்து விட்டார்கள். அப்பொழுது அந்த குளத்தில் 1000 தாமரை இதழ்களை பறித்து பெருமாளுக்கு சமர்ப்பிக்க புண்டரீக மகரிஷி அங்கு செல்கிறார். அப்போ முதலை உருவில் வசித்த மல்லேஸ்வரன் புண்டரீக முனிவரிடம் தன் தவறுக்கு வருந்தி என்னுடைய சாபம் நீங்க நீங்கள் தான் அருள் புரிய வேண்டும் என்று மன்றாடி வேண்டிக் கொள்கிறான். அதற்கு முனிவர், நீ மக்களை பசி பட்டினியாய் வதைத்தாய், உன் சாபம் நீங்க பெற வேண்டும் என்றால் 1000 தாமரை இதழ்களை பறித்து கொடு என்று கேட்க அவனும் பறித்து கொடுக்கிறான். பின் கடலில் அருள் பாலித்து கொண்டிருக்கும் பெருமாளுக்கு அவர் முனிவர் போய் சமர்ப்பிக்கிறார். அப்ப பெருமாள் அசரீரியாக உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று கேட்க அதற்கு மகரிஷி, பெருமாளே, நான் முற்றும் துறந்த முனிவன், எனக்கு எந்த வரமும் எந்த ஆசையும் கிடையாது. இவ்வுலகில் உள்ள மக்கள் அனைவரும் பசி பட்டினியின்றி நல்ல சுகபோகத்துடன் வாழ வேண்டும், மல்லேஸ்வரனின் சாபம் நீங்க வேண்டும் என்று வரம் கேட்கிறான். இறைவனும் அப்படியே ஆகட்டும் என்று அருள் புரிகிறான். பின்னர் அரசன் மல்லேஸ்வரனும் சாபம் நீங்க பெற்று மீண்டும் 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கும் பணியில் ஈடுபடுகிறான். இந்த வரலாறு பிரம்மாண்ட புராண வாக்கியத்தில் சேத்திர காண்டம் என்ற பகுதியில் விரிவாக கூறப்பட்டுள்ளது. காடாக இருந்த இந்த பகுதியில் புண்டரீக மகரிஷி தவம் செய்து வந்தார். 1000 இதழ் கொண்ட அபூர்வ தாமரை மலர் ஒன்றை கண்ட மகரிஷி அதனை திருப்பாற்கடலில் பள்ளி கொண்ட நாராயணனுக்கு சமர்ப்பிக்க எண்ணினார். அன்பின் மிகுதியால் கடல் நீரை வற்ற இறைத்துவிட்டால் திருப்பாற்கடலை அடைந்து தாமரை மலரை இறைவனுக்கு அர்ப்பணித்து விடலாம் என்று கருதினார். பரந்தாமா, நான் உன்மேல் கொண்ட பக்தி உண்மையானால் கடல் நீர் வற்றட்டும், எனக்கு வழி கிடைக்கட்டும், இதுவரை இந்த மலர் வாடாமல் இருக்கட்டும் என்று பல்வேறாக இந்த பகவானை பிரார்த்தனை செய்தபடியே இந்த கடல் நீரை வற்ற வைக்கும் பணியில் ஈடுபடுகிறார். கடல் நீரை வற்ற வைப்பது என்றது சாத்தியமற்றது இல்லையா? ஆனால் இவர் பக்தியை மெச்சிய பகவான் ஒரு முதியவர் வடிவில் இவர் முன் தோன்றி தனக்கு பசியாக இருப்பதாகவும் உணவு ஏதாவது தருமாறும் கேட்கிறார். உடனே முனிவர் வந்து உணவு எடுத்து வர செல்கிறார். அப்ப பகவான் என்ன பண்றார், இந்த இடத்துலயே அப்படியே பள்ளி கொண்டுடுறார், படுத்துன்றார். அதனாலதான் இந்த பெருமாளுக்கு வந்து திரை தான், ஆதிசேஷன் வாகனம் கிடையாது, திரையிலேயே படுத்துட்டு இருப்பார். எனவே இந்த பெருமாள் வந்து திரையிலேயே அப்படியே பள்ளி கொண்டு இருக்கார். இவருடைய திருவடியில ஸ்ரீதேவியும் பூதேவியும் அருள் பாலிக்கிறார். இங்கு அருள்பாலிக்கும் உற்சவமூர்த்தியின் திருநாமம் உலகுய்ய நின்றான் என்று சொல்லப்படுகிறது. தம் கையில் ஒரு தாமரை முக்குடன் காட்சி அளிக்கிறார் இந்த உற்சவமூர்த்தி.
இங்க அருள்பாலித்து கொண்டிருக்கும் தாயாரின் திருநாமம் ஸ்ரீ நிலமங்கை தாயார் என்று கூறப்படும். தாயாரின் கடாட்சம் தமக்கும் வேண்டும் என்று வேதங்களே தாயாரை வேண்டுகின்றதாம். பூசுத்தத்துல இந்த நிலமங்கை தாயாருக்கு வாசவி என்ற திருநாமமாக உரைக்கப்படுகிறது. தாயாரின் மடியில் வைரம், வைடூரியம், தங்கம், வெள்ளி போன்ற ஏராளமான புதையல்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்ல, இந்த தாயாரின் மடியில் நெல், கோதுமை, கேழ்வரகு போன்ற தானியங்களும் வைத்திருக்கிறார். எனவே செல்வத்தை கொடுக்கும் மகாலட்சுமியாகவும் தனலட்சுமியாகவும் உணவு பதார்த்தங்களை தருக்கும் தானியலட்சுமியாகவும் இந்த தாயார் திகழ்கிறார். இந்த தாயார் தன் மடியில் இருக்கும் செல்வங்கள் அத்தனையும் தன் குழந்தைகளுக்கு கொடுத்து அவர்களை இதை காப்பாற்றப்படும் பாட்டை பார்த்து அவர்களோடு விளையாடி சிரித்து விளையாடுகிறாளாம் என்று கூறப்படுகிறது. வடிவு இணையில்லா மலர் மகள் மற்றை நிலமகள் என்று ஆழ்வார் இந்த பாசுரத்தில் இந்த தாயாரை பற்றி பாடியிருக்கிறார். இந்த தாயார் அழகிலும் சிறந்தவள், குழந்தைகளுக்கு கருணை புரிவதிலும் சிறந்த மகாலட்சுமியாக விளங்குகிறாள். தலசயன பகவானின் மகிஷியாகவும் நிலமங்கை தாயாராகவும் கடல் மல்லையில் வீற்றிருக்கிறாள். வீற்றிருந்து அருள் பாலித்து கொண்டு இருக்கிறார். அப்பேற்பட்ட பெருமை வாய்ந்த ஸ்தலத்தை நாம் வாழ்க்கையில் ஒரு முறையாவது சென்று தலசயன பெருமாளையும் நிலமங்கை தாயாரையும் தரிசனம் செய்து வர நம்மளுடைய நிலத்தில் இருக்கும் கஷ்டங்கள், நிலத்துக்காக யாருக்காவது வீடு வாங்கணும், கோர்ட்டு கேஸு அந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் இருந்ததுனாக்க இந்த தாயாரை சேவிச்சுட்டு வந்தால் இந்த கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆகிடும். அடியேனுக்கும் அந்த மாதிரி ஆகி இந்த தாயாரை சேவிச்சுட்டு வந்தேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுடைய கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆகிட்டு வருது. அதனால் ஒத்தொத்தரும் அந்த வாழ்க்கையில் அந்த பெருமாளையும் தாயாரையும் சேவித்து அவர்களுடைய அருள் கடாட்சத்தை பெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமகா. நன்றி, வணக்கம்.
ரொம்ப அற்புதமான ஸ்பீச் கொடுத்துட்டேல் ஸ்ரீமதி பூமா கோதண்டராமன் அவர்களுக்கு Katha Viruksha சார்பா நன்றிகள் அண்ட் நமஸ்காரங்கள். ஆழ்வாருடைய பாசுரம், கோவிலுடைய ஸ்தல புராணம், தாயாருடைய சிறப்பு, ஒவ்வொரு விஷயமும் எளிமையா எங்க எல்லாருக்கும் நன்னா புரியற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேள். இதே மாதிரி இன்னும் நிறைய எபிசோட்ஸ் உங்க குரல்களில் கேட்கறதுக்கு நாங்கள் எல்லாருமே காத்துட்டுருக்கோம். இன்னைக்கு திருக்கடல் மல்லை திவ்ய தேசம்ல சேவை சாதிக்கிற தாயாருடைய சிறப்பை பத்தி நீங்க எல்லாரும் தெரிஞ்சுண்டது உங்க எல்லாருக்குமே கண்டிப்பா பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம ஒவ்வொரு கோவிலையும் அங்க சேவை சாதிக்கிற தாயாருடைய சிறப்பை பத்தியும் தொடர்ந்து தெரிஞ்சுண்டு வந்துட்டு இருக்கலாம். அதை தெரிஞ்சுக்கணும்னா எல்லாரும் மறக்காம கதவிருக்ஷாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. எங்க ப்ரோக்ராம்ஸ்லாம் எப்படி இருக்கு அப்படின்றதுக்கான ஃபீட்பேக்கையும் கண்டிப்பா மென்ஷன் பண்ணுங்கோ. உங்க Katha Viruksha சேனல்ல இன்னையிலேருந்து கிருஷ்ண ஜெயந்தி சிறப்பு நிகழ்ச்சியான கண்ணனை பணி மனமே நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறது. இன்னில இந்த திங்கக்கிழமை, அதாவது பாஞ்சராத்திர ஜெயந்தி வரைக்கும் இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். எல்லாரும் அதெல்லாமும் கண்டிப்பா பாருங்கோ. உங்க எல்லாரையும் மறுபடியும் நான் சீக்கிரமே சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.